அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். உங்களை சுற்றி ஏராளமான தொந்தரவுகள் இருக்கிறதா நினைக்கிறீங்களா? எப்பெல்லாம் அந்த மாதிரி உணர்றீங்களோ அல்லது எப்போதெல்லாம் உங்களோட மனம் வெகுவா திசை திரும்பி இருக்கிறதா உணர்றீங்களோ உடனே ஓம் அப்படின்னு ஜெபிக்க ஆரம்பிங்க. காலையில் ஒரு 10 நிமிஷம், மாலையில் ஒரு 10 நிமிஷம் அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு சௌகரியமான முறையில் அமர்ந்துக்கிட்டு உங்களோட கண்கள் பாதி திறந்த நிலையில கீழ் நோக்கி பார்த்தபடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அல்லது கண்களை மூடியும் செய்யலாம். சுவாசம் மெதுவாக இருக்கட்டும், உடம்பு அசையக்கூடாது. நம்ம மனசுக்குள்ள ஓம் அப்படின்னு ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. அது வெளியே கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்களோட உதடுகள் மூடி இருந்தா அது உள்ளே அதிகமாக ஊடுருவும். நாக்கு கூட அசையக்கூடாது. அதையே வேகமாக திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் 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 வேகமாக சத்தமாக, ஆனா உங்களுக்குள்ளேயே சொல்லணும். அது உங்களோட காலில் இருந்து தலை வரைக்கும், தலையிலிருந்து கால் வரைக்கும் அதிர்வுகளை ஏற்படுத்தும். அதை நீங்களும் உணர்வீங்க. ஒவ்வொரு ஓம் சொல்லும் போதும் ஒரு குட்டையில ஒரு குளத்துல கல்லை தூக்கி போடுற மாதிரி நமக்குள்ள உள் உணர்வுக்குள்ள விழும். அலைகள் எழுந்து அடிவரை பரவும். அந்த அலைகள் விரிந்து உங்களோட முழு உடலையும் தொடும். அப்படி செய்யும் போது ஒரு தருணம் வரும். அந்த தருணம் தான் மிக அழகான தருணமாக இருக்கும். அப்ப நீங்க எதையுமே திருப்பி சொல்ல மாட்டீங்க. ஏன்னா எல்லாமே நின்று போயிருக்கும். திடீர்னு நீங்க எதையும் ஜெபிக்கல அப்படிங்கிறது தெரிய வரும். எல்லாமே நின்று போயிருக்கும். அதை ரசிங்க. ஏதாவது யோசனை வந்தா மறுபடியும் ஜெபிக்க தொடங்குங்க. நீங்க இரவுல செய்வதாக இருந்தா தூங்க போறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை செய்யலாம். படுக்க போறதுக்கு முன்னாடி செஞ்சா உங்களால தூங்க முடியாது. காரணம், அது உங்களை புத்துணர்வோட வச்சிருக்கும். உங்களுக்கு தூங்கணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. ஏதோ விடிஞ்சிட்டது போலவும் நீங்க நல்லா ஓய்வெடுத்துட்டு வந்ததை போலவும் உணர்வீங்க. பிறகு எப்படி தூக்கம் வரும்? வேகமா செய்யுங்க. ஆனா உங்களோட வேகத்திலேயே செய்யலாம். 2-3 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு இது ஒத்து வருது அப்படின்னு உங்களுக்கே புரியும். சில பேருக்கு வேகமா ஓம் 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 அப்படின்னு சொல்றது ஒத்து வரும். ஒன்றின் மீது ஒன்று தொத்தி கொள்வது மாதிரி மற்றவங்களுக்கு மெதுவா சொல்வது ஒத்து வரும். அது நம்மளோட இயல்பை பொறுத்தது. எதுல நீங்க நல்லா உணர்றீங்களோ அதையே தொடர்ச்சியா செஞ்சுட்டு வாங்க. ஆன்மாவிற்கு இது ஒரு மருந்தகமா இருக்கும். ஓம் ஓம் ஓம். எதுவுமே கேட்கறத விட சொல்றதை விட நாமளும் அதை முயற்சி பண்ணும்போது அதனோட முழு பலனையும் நம்மளால உணர முடியும். இன்னைக்கே இதையும் செய்ய ஆரம்பிங்க. இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.